kaarachatni. அது எப்படின்னா ரோட்டு கடை சைடில் தள்ளுவண்டியில் செய்வாங்கள்ல அந்த kaarachatni. இது வந்து ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு நல்லா பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் கொஞ்சோண்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இது வந்து எப்படி அரைக்கணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வாங்க போகலாமா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு புளி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு மிளகா வச்சுருக்கேன். இந்த மிளகாவோட தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு அரைக்க வேண்டியதான். நல்லா ஃபைனாக அரைக்கணும், அந்த விதையெல்லாம் தெரியக்கூடாது. நான் வந்து காஞ்ச மிளகா வந்து எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கேன். நீங்களும் அதே மாதிரி கழுவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இப்போ இதை போய் நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி அது அடுத்து இதை சேர்த்துட்டு எப்படி அரைக்கலான்றது பார்க்கலாம். பார்த்தீங்களா எப்படி அரைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சிடணும். தக்காளி போட்டால் தான் அதுக்குண்டான தண்ணியோடு சேர்த்து இந்த மாதிரி அரையும். எப்படி கொர கொரப்பாக இருக்கு பாருங்க, ரொம்ப ஃபைனாக அரையலை. இப்போ வந்து பத்து பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு வந்து போட்டு நல்லா அரைச்சிருங்க. தோலை வந்து நல்லா கழுவிட்டேன் பாருங்கள், நல்லா கழுவிருக்கேன். தெரியுதான்னு தெரில பாருங்க, நல்லா கழுவிட்டேன். எல்லாமே எடுத்து நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டீங்கன்னா நம்ம அப்படியே ராவாக யூஸ் பண்ணுறதுனால எல்லாத்தையுமே கழுவிடுங்க. இப்போ நான் கழுவிட்டு இதை பத்து பல்லு பூண்டு இருக்குது, இதை அப்படியே போட்டு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். தண்ணி வந்து நீங்கள் ஊற்றாதீங்க, ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு பத்தலைன்னா ஊற்றிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. ஃபஸ்ட்டு தக்காளி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு, தக்காளி போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமே நீங்கள் வந்து பத்தலைன்னா தண்ணி போட்டுக்கலாம். ஓகே, இதை போய் நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ரெடி ஆகிடுச்சி. நான் மூடி மட்டும் அப்படியே லைட்டாக அப்படியே கழுவி தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், செம்ம ரெட் கலர் இருக்கும். இது வந்து கொஞ்சமாக வச்சு சாப்பிடுவாங்க. சின்ன பசங்களுக்குலாம் இதெல்லாம் கொடுத்துறாதீங்க, செம்ம உரப்பாக இருக்கும், காரமாக இருக்கும். ஓகே, இது வந்து நம்ம வந்து இப்போ தாளிச்சு விட்டுக்கலாம். எப்படி தாளிச்சு விட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தாளிச்சு விட்டு எடுத்துட்டு வந்து காமிக்கிறேன். ஓகே, தாளிச்சு கொட்டியாச்சு, அவ்வளோதான். சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த vedio உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. vedio பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you.